அமெரிக்க அதிபர் தேர்தல்ல ஒரு திடீர் ட்விஸ்ட். அடுத்த அமெரிக்க அதிபர் ஒரு இந்தியரா? அதிபர் ட்ரம்ப்புக்கு அடுத்தது யாருன்னு கேட்டா இந்தியாவின் மருமகன் தான். அது எப்படி? வாங்க பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் உடல்நலம் குறித்து அடிக்கடி வதந்திகள் பரவுது. ஆனா அவர் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்காருன்னு அரசு சொல்றாங்க. இந்த நிலையில அமெரிக்காவின் துணை அதிபரா இருக்கிற ஜேடி வான்ஸ் ஒரு பரபரப்பான பேட்டி கொடுத்திருக்கார். அதிபர் ட்ரம்ப்புக்கு ஒருவேளை எதிர்பாராத விதமா ஏதாவது நடந்தா அமெரிக்காவின் அடுத்த அதிபரா பதவியேற்க தான் தயாரா இருக்கேன்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு ஜேடி வான்ஸ். இவருக்கு வயசு நாற்பத்தொன்று தான். அமெரிக்காவிலேயே இளம் வயசு துணை அதிபர் இவர்தான். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இவரோட மனைவி உஷா வான்ஸ் ஒரு இந்திய வம்சாவளி பெண். அதனால தான் இவரை இந்தியாவின் மருமகன்னு எல்லாரும் செல்லமா கூப்பிடுறாங்க. இந்தியாவோட மருமகன் அமெரிக்காவுக்கு அதிபரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா அவர் சொல்றது உலக அளவுல பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. சரி, இப்போ ஒரு கேள்வி. அமெரிக்க அதிபர் ஆனா இந்தியர்களுக்கு அது பெருமையா இருக்குமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.